சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசித்திங்கள் மூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினைந்து வியாழக்கிழமை, ஆறாம் வளர்பிறை மாலை ஐந்து மணி வரை, அஸ்வினி விண்மீன் மாலை நான்கு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது திருக்குறள். ஓதல் வேண்டும் மொழிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. நீடும் மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தை உள்ளே திகழ்வானை பாடும் குயிலின் அயலே கிள்ளை பயின்றேத்த மூடும் சோலை முகிழ்தோய் கோயில் முதுகுன்றே. வியாழக்கிழமை திரு இரும்புழையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடிகை தொழுவீரறியீரே மின்போல் மருங்குன் மடவாளொடுமேவி இன்பாயிரும்பூல இடம் கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே. திருமூலர் துறைசை நமசிவாயமூர்த்திகள், பெருவளநல்லூர் நந்தியடிகள், வடுக நம்பிகள், கைலை குருமணி, உருத்திர பசுபதியார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு நள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வினி விண்மீன் முதலாம் திருமுறை. சலசல சொறி புனல் சடையினர் மலைமகள் நிலவிய உடலினர் நிறைமறை மொழியினர் இளரென இடுபலி அவரிடை மருதினை வளமுட வளமிட உடல் நழி விளதுளவினையே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் தொன்னூற்றி மூன்று.
மைப்படு விழியார் இன்பமோர் முள்ளி மலரின் வாய்த்தேனை ஒப்பெனக் கண்டு ஒப்பில் பேரின்பம் வேண்டினோன் வேண்டி உலகர் வேறு எவை கொடுத்திடினும் துய்ப்பமற்று உடுப்ப இரண்டுமே அன்றி தொடுவனோ விரிதிவற்றினுக்கு ஊர் குப்பைசாரிடம் புக்கிடுதலின் அவற்றைக் குறித்தோரிடம் புகாமையினே. ஏத்தியும் பாடியும் சிவன்தாளின் நீ வழிபடும் வாழ்வால் இடர்கள் நீங்கி பூத்த மலர் வில்வம் ஆதிய நாளும் சாந்தலிங்கர் திருவடியில் பொருந்துமாறு சாத்தி அன்பால் வந்தவதம்பசி நீக்கி சமய நெறிதழைக்கும் வண்ணம் கூத்துடையானம் பலவன் அடியினை கீழ் இன்பம் முறக்குழைவோம் வாரீர் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.